இசைஞானி இளையராஜா அவர்கள் முதல் முதலில் இசையமைத்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பதினேழு வயசுல அவர்களோட அண்ணனோட பல கச்சேரிகளுக்கு சென்று கொண்டிருந்த நேரம், நேரு அவர்கள் இறந்த சமயம் தினத்தந்தியில் கண்ணதாசன் அவர்களின் கவிதை ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த கவிதையை வாங்கி பார்த்துவிட்டு, இந்த கவிதைக்கு நாம் இசையமைத்தால் எப்படி இருக்கும் என்று அவர் நினைத்தார். அந்த கவிதை என்னவென்று பார்த்தீர்களானால், சீரிய நெற்றி எங்கே, சிவந்தனல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகைதான் போனதெங்கே, அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார் என்ற ஒரு கவிதை. அந்த கவிதைக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் எப்படி இசையமைத்தார் எப்படி இசையமைத்தார் என்று பார்த்தீர்களானால், சீரிய நெற்றி எங்கே, சிவந்தனல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகைதான் போனதெங்கே, சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் நடைதான் எங்கே, நிலமெல்லாம் வணங்கும் தோற்றங் நெருப்பினில் வீழ்ந்ததிங்கே, அம்மம்மா அம்மம்மா என்ன சொல்வேன், அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார், அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார், அன்னையை தீயிலிட்டார், பிள்ளையை தீயிலிட்டார், அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார். இதுதான் இசைஞானி இளையராஜா அவர்கள் தனது பதினேழு வயசில் முதல் முதலில் இசையமைத்த பாடல்.